ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, ஏங்காதே பிள்ளையே, எல்லாம் சரியாகும். நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும் போதும், நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும், நீ அடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை. நான் ஒன்றை கூறுகிறேன், கேட்பாயா? உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேன். என்னுடைய மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, யாருமே நிரந்தரம் இல்லை. இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள். இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு மிகவும் துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது ஒரு நாள் உன்னிடம் வந்து சேரும். ஆனால் இதே மனநிலையில் நீ அப்படியே இருப்பாய் என்றுதான் சொல்வதற்கில்லை. இப்பொழுது நீ எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கிறாயே, அந்த ஒன்றுக்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, நீ இப்படியே இதேபோல் எத்தனை காலம் இருப்பாய் என்று சொல்ல முடியுமா? ஒரு சில நாட்களில் உனக்கு உண்மைகள் புரிய வரும். எது இங்கே நிரந்தரம், எது இங்கே நிலையானதல்ல என்பதை புரிந்து கொள்வாய். சில முகமூடிகள் கிழியும் தருணம் வரும். யார் உண்மையானவர், யார் இங்கே போலி என்பதெல்லாம் உனக்கே புரிய வரும். உன் மனநிலையில் சில மாற்றம் வரும். அப்பொழுது அழுது புலம்ப மாட்டாய், கண்ணீர் விட்டு கொண்டு உட்கார்ந்து இருக்க மாட்டாய். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிடும். பக்குவம் வந்த பின்பு உன்னிடம் கண்ணீர் இருக்காது. இந்த காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். அப்பொழுது யாருடைய ஆறுதலும் உனக்கு தேவைப்படாது. நீ பார்த்து பலருக்கு ஆறுதல் கூறும் நிலைமையில் உயர்ந்திருப்பாய். அந்த காலங்களில் நீ யாரையும் தேடி ஓடமாட்டாய். யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்க மாட்டாய். உன்மேல் இரக்கப்படுமாறு யாரிடமும் இறைந்து நிற்க மாட்டாய். இந்த வாழ்க்கையின் சாராம்சத்தை புரிந்து கொண்டிருப்பாய். அதற்காக தான் இத்தனை சோதனைகளும் இத்தனை வலிகளும். வலிகளை தாங்கி தாண்டி செல்லும் போதுதான் இந்த வாழ்க்கை என்னவென்று புரியும் பிள்ளையே. ஆனால் இப்பொழுது உடைந்து கொண்டிருப்பதை போன்று அப்பொழுது நீ உடைய மாட்டாய்.
வலுவான இந்த சிவனின் பிள்ளையாக கம்பீரமாக நின்று கொண்டிருப்பாய். நீ நான்கு பேருக்கு உதவும்படி உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாய். இன்னும் சில நாட்களில் இத்தனை மாற்றங்களும் ஏற்படும். ஏனென்றால் வாழ்க்கையில் துன்பத்தின் எல்லைக்கே சென்று வந்துவிட்டாய். இனி எந்த துன்பத்தை பார்த்தும் நீ கலங்கி நிற்க மாட்டாய். எல்லாம் முடிந்து விட்டதே என்று புலம்புவதற்கு ஒன்றுமில்லை. இனிதான் எல்லாமும் ஆரம்பமாகும். உன் மனம் பக்குவப்பட்ட பின்புதான் வாழ்க்கையில் மற்றொரு பக்கத்தை தைரியமாக சந்திப்பாய். அங்கே உன்னை அழவைக்க யாரும் இருக்க மாட்டார்கள். யாரும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது. எல்லாவற்றையும் வென்றுவிட்டுதான் வாழ்க்கையின் மறுபக்கத்தை நீ பார்ப்பாய். அங்கே உனக்கு சோகங்கள் இருக்காது. ஆம் பிள்ளையே, வாழ்க்கையின் மறுபக்கம் சோகங்கள் இருக்காது. சோகங்கள் இல்லாத வாழ்க்கையை இன்னும் சில நாட்களிலேயே பார்க்க போகிறாய். அதற்காக தான் இப்பொழுது இந்த நொடி உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இன்னும் கொஞ்சம் நாட்கள் பொறுத்து கொண்டு இருந்துவிடு. வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு புரிய வைக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் கடந்து வந்து கவலையில்லா வாழ்க்கையில் அடியெடுத்து வை. அதுவரை நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.